அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி கடந்த தேர்தலிலே சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய வெற்றிக்காக இந்த மாவட்டத்திலும் மன்னார் மாவட்டம் உட்பட பல மாவட்டங்களிலே நாங்கள் பாடுபட்டோம். எனவே அந்த வகையிலே எமது ஆதரவாளர்களை சந்தித்து அவர்கள் வாக்களித்தவர்களுக்கு நன்றி கூறும் முகமாக மாந்தை மேற்கு பிரதேசத்துக்கு இன்று விஜயம் செய்து அவர்களுக்கு நன்றி கூறினோம். அதுபோல அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி இந்த தேர்தலிலே அம்பாறை, திருகோணமலை, மட்டக்களப்பு, புத்தளம், குருநாகல, அனுராதபுரம், வன்னி உட்பட பல மாவட்டங்களிலே போட்டியிடுகிறது. சில மாவட்டங்களிலே தனித்து எமது மயில் சின்னத்திலும், சில மாவட்டங்களிலே சமகி ஜன சந்தானையோடு சேர்ந்து தொலைபேசி சின்னத்திலும் போட்டியிடுகிறோம். நாம் இந்த தேர்தலிலே மக்களுடைய அமோக ஆதரவோடு வருகின்ற பாராளுமன்றத்திலே பல பாராளுமன்ற உறுப்பினர்களோடு எமது கட்சி பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும். கடந்த காலங்களிலே இந்த கட்சியினூடாக பல நல்ல பணிகளை நாட்டுக்கும் மக்களுக்கும் எங்களுடைய அந்தந்த பிரதேசங்களுக்கும் செய்திருக்கிறோம். அதற்கு அதற்கான விதையை இந்த தேர்தலிலே மக்கள் வழங்குவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். கட்சியிலே இருக்கின்றவர்கள் தவறு செய்கின்ற பொழுது அவர்கள் எந்த பொறுப்பில் இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும். கடந்த காலங்களிலே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் கட்சியுடைய கொள்கைக்கு மாறாக கோட்டாபய அரசாங்கத்தோடு கைகோர்த்து செயல்பட்டதனால் நாங்கள் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கி இந்த தேர்தலில் அவர்கள் எங்களது கட்சியிலே போட்டியிடவில்லை. அதே போல நீங்கள் சொல்லுகின்றவரும் இந்த தேர்தலிலே எமது கட்சி அவருக்கான இடத்தை வேட்பாளர் பட்டியலிலே இடம் கொடுக்கவில்லை. அதனால் விட இடம் கிடக்காத காரணத்தினால் அவர் விலகியதாக அறிவித்திருக்கிறார். எனவே ஒரு கட்சியாக இருந்தால் சந்தர்ப்பத்தை கொடுக்கின்ற விஷயம் கட்சியுடைய உயர்விடம் தான் முடிவெடுக்கும். அவ்வாறான முடிவுகளுக்கு கட்டுப்படுகின்றவர்கள் கட்சியிலே பயணிக்கலாம், கட்டுப்படாதவர்கள் இந்த கட்சியிலே பயணிக்க முடியாது.
புத்தளம் மாவட்டத்துல நீங்க வந்து இந்த முறை எலெக்ஷன்ல எந்த கட்சியோட இல்லாட்டி தனித்து போட்டியிட போறீங்க?
நமது கட்சி ஒரு உடன்பாட்டோடு இருக்கிறது. கட்சியிலே போட்டியிட்ட கடந்த தேர்தலிலே வென்ற எமது கட்சியின் மூன்று வேட்பாளர்களும் எமது கட்சியோடோ எமது கூட்டணியோடோ அவர்களை சேர்த்துக் கொள்வதில்லை என்ற நிலைப்பாட்டிலே நாங்கள் இருக்கிறோம். அவர் இல்லாத ஒரு கூட்டணியை பற்றி அல்லது சமகி ஜன சந்தானையோடு சேர்ந்து அல்லது ஒரு பொதுவான ஒரு கூட்டமைப்பு அல்லது எல்லாருமாக சேர்ந்து நமது மயில் சின்னத்திலே எது என்ற தீர்மானத்தை இன்னும் நாங்கள் முடிவெடுக்கவில்லை. நான் அதை புத்தள மாவட்ட நமது கட்சியுடைய மத்திய குழுவிடத்தில் அந்த முடிவை எடுக்குமாறு எமது உயர்விடம் பொறுப்பு கொடுத்திருக்கிறது.
இப்ப இன்னொரு.
முஸ்லிம் காங்கிரசுக்கு நான் ஒரு நிபந்தனை விதித்தேன். கடந்த தேர்தலிலே தேர்தலுக்கு பிறகு கோட்டாபய ராஜபக்சவுக்கு ஆதரவு கொடுத்த இருபதுக்கு கை உயர்த்திய மையத்துக்கள் இருக்கின்ற பொழுது அவரை பலப்படுத்தியவர்களுக்கு முஸ்லிம் காங்கிரஸ் இடம் கொடுக்காவிட்டால் அவர்களோடு சேர்ந்து பயணிப்பதிலே எங்களுக்கு பிரச்சனை இல்லை என்று சொன்னோம். ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை. அதனால் அவர்களோடு சேர்ந்து எந்த ஒரு இடத்திலும் நாங்கள் அவர்களோடு தனிப்பட்ட கூட்டமைப்பு செய்து போட்டியிடவில்லை.